வணக்கம் உறவுகளே, நாம் இன்றும் சில செய்திக்குறிப்புகளை பார்ப்போம். முதலில் தலைப்பு: 2 வருட புதிய விசா முறையை அறிமுகம் செய்யும் ஆஸ்திரேலியா. 2025இல் டிஜிட்டல் டிஃபால்ட் குடிவரவு முறைமையை அறிமுகப்படுத்தவுள்ள பிரித்தானியா. சுவிட்சர்லாந்தில் கொட்டி கிடக்கும் வேலைவாய்ப்புகள், வேலை பெற என்ன வழி? இன்ஸ்டாகிராமில் நடந்த மோசடி, 2 லட்சத்தை இழந்த பெண். பிளாக் ஃப்ரைடே வீக் சேல் அறிவிப்பை வெளியிட்டுள்ள அமேசான், தொடங்கும் திகதி மற்றும் சலுகைகள். மனிதர்களின் இறப்பிற்கு பிறகு உலகத்தை ஆளப்போகும் விலங்கு எது? விஞ்ஞானிகளின் அதிர்ச்சி தகவல். ஜேர்மன் மருத்துவமனையில் 3000 பேருக்கு உணவு தயாரிக்கும் ரோபோ. கனடாவில் டெஸ்லா கார் விபத்தில் 4 இந்தியர்கள் உயிரிழந்த விவகாரம் சமீபத்திய தகவல். லொட்டரி ஒன்றில் 114 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் வென்ற தம்பதி முதலில் என்ன வாங்கினார்கள் தெரியுமா? இனி நாங்கள் விரிவாக பார்ப்போம். இந்தியாவில் வசிக்கும் பல இளைஞர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க வேண்டும், வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதற்கான பொருளாதார வசதி இருக்காது. இதுபோன்ற துடிப்பான இளைஞர்களை வரவேற்கும் பொருட்டு ஆஸ்திரேலியா ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் 2 ஆண்டுகள் வரை தங்கி வேலை செய்யும் திட்டத்தை புதிதாக அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டம் MATES Mobility Arrangement for Talented Early Professional Scheme என்று அழைக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியா கொண்டு வந்த திட்டத்தின் நோக்கம் என்ன? பொதுவாக எந்த ஒரு நாட்டிற்கு சென்று தங்கி வேலை செய்ய வேண்டுமானாலும் அதற்கு விசா தேவைப்படும். விசா என்பது ஒரு நாட்டிற்கு நுழைய பயன்படும் அதிகாரப்பூர்வமான ஆவணம். இந்த விசா பயணத்தின் நோக்கம் மற்றும் நீங்கள் தங்கியிருப்பதற்கான கால அளவு போன்ற காரணிகளை பொறுத்து மாறுபடலாம். டிசம்பர் 2024ஆம் ஆண்டு முதல் இந்தியாவின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டம் பெற்ற இளைஞர்கள் மற்றும் தொழில் தொடங்கியவர்களுக்கு ஆஸ்திரேலியா தற்காலிக விசாவை வழங்க முடிவு செய்துள்ளது. தற்காலிக விசாவை பெறுவதற்கு நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் இந்த விசாவை பெற்றுவிட்டால் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்யலாம். ஒவ்வொரு ஆண்டும் 3000 டெம்பரரி விசாக்களை வழங்க ஆஸ்திரேலியா முடிவு செய்துள்ளது. இதில் முதன்மையான விண்ணப்பதாரர்கள் சிலர் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்து வரலாம். எனவே இந்த எண்ணிக்கை 3000 என்ற வரம்பிற்குள் வராது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எந்தெந்த துறைகளில் படிப்பவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம்? ரினியூவபிள் எனர்ஜி, மைனிங், பொறியியல் படிப்புகள், தகவல் தொழில்நுட்ப படிப்புகள், artificial intelligence, financial technology, agricultural technology போன்ற துறையைச் சேர்ந்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஆஸ்திரேலியா ஒவ்வொரு ஆண்டும் 3000 மேட் ஸ்டீம் விசாக்களை வழங்கவுள்ளது. மேற்காணும் துறைகளைச் சேர்ந்த இந்திய குடிமக்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் வாக்குச்சீட்டு மூலம் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. வாக்கெடுப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டுமே விசாவிற்கு விண்ணப்பிக்க முடியும். முதல் வாக்குப்பதிவு டிசம்பர் 20, 2024 முதல் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிவு கட்டணமாக இந்திய மதிப்புக்கு 1400 ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். முதலில் பதிவு செயல்முறையை முடித்து வாக்குச்சீட்டின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் மட்டுமே விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும். பதிவு செய்வதற்கு இந்தியர் சரியான பாஸ்போர்ட்டை வைத்திருக்க வேண்டும். இந்திய அரசாங்கத்தால் செல்லுபடியாகும் பேன் கார்டும் வைத்திருக்க வேண்டும். விண்ணப்பிப்பவர்கள் 18 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். பிரித்தானியா 2025இல் டிஜிட்டல் பை டிஃபால்ட் குடிவரவு முறைமையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இ-விசா நடைமுறையில் கொண்டுவரப்படும். இது பயணிகளுக்கு அதிக பாதுகாப்பு மற்றும் வசதியை அளிக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் விசா முடிவுகள் எடுக்கப்பட்ட பிறகு உடனே பத்திரங்களை திரும்பப் பெறும் அல்லது காத்திருக்க வேண்டிய நிலைமையை தவிர்க்க உதவும். கோவிட் தொற்றுக்கு பின்னர் இந்தியர்களுக்கு கிடைக்கும் விசாக்களில் எண்ணிக்கையின் அதிகரிப்பு காணப்படுவதை கவனிக்க முடிகிறது. இது குறித்து தகவல் வெளியிட்ட பிரித்தானிய உயர் அதிகாரி லிண்டி கேமரன், 2024 ஜூன் மாத முடிவில் இந்தியர்கள் தான் அதிகளவில் பிரித்தானியாவில் பயணம், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு விசாக்களை பெற்றவர்களாக உள்ளனர் என்றும் கூறினார். இந்தியாவில் விசா செயல்முறை நேரத்தை வேகமாக முடிக்கவும் 6 மாத கால விசா கட்டணமாக ரூபா 13,308 முதல் 10 ஆண்டு கால விசா 1 லட்சம் வரை தொடங்கி விரைவு பயன்பாட்டிற்கு கூடுதல் 500 பவுண்ட்ஸ்கள் வரை கட்டணமாக வசூலிக்கப்படுகின்றது. மேலும் பிரித்தானியாவின் விசா விண்ணப்ப மையங்களில் VFS முதல் முறையாக பயோமெட்ரிக் சேகரிக்கப்பட்டு பிறகு டிஜிட்டல் சேவை முறையில் ஆவணங்கள் ஸ்கேன் செய்யப்படும். 2025க்குள் முழுமையான டிஜிட்டல் குடியேற்ற முறைமையை கொண்டு வருவது பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்தும் எனவும் பிரித்தானிய அரசு தெரிவித்துள்ளது.
உலக நாடுகள் பலவற்றை ஒப்பிடும்போது சுவிட்சர்லாந்து தனது பணியாளர்களுக்கு வழங்கும் ஊதியம் பல மடங்கு அதிகமாக உள்ளது. வேலை வாய்ப்புகளும் அங்கு அதிகம் கொட்டி கிடக்கின்றன. ஆனாலும் விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் அங்கு வேலை கிடைப்பதில்லை. ஆக வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு உதவும் சில விடயங்கள் குறித்து இந்த செய்தியில் பார்ப்போம். நீங்கள் எந்த நாட்டவராக இருந்தால் அங்கு வேலை கிடைக்கும். சுவிஸ் நிறுவனங்கள் ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பியம் தடையில்லாத வர்த்தக நாடுகள் முதலான நாடுகளிலிருந்து அந்த வேலைக்கு ஆட்களை எடுக்கின்றன. நீங்கள் மேல் குறிப்பிட்ட நாடுகளில் குடிமகனாக இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மற்ற நாட்டவர்கள் சோர்ந்து போக வேண்டாம். இது வேலைக்கு ஆட்களை எடுப்பதற்கான விதி அவ்வளவே. ஆகவே சில சந்தர்ப்பங்களில் மூன்றாம் நாடுகளின் குடிமக்களுக்கும் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. சுவிட்சர்லாந்தில் சுகாதாரத்துறையில் 15,790 பணியிடங்களும், கட்டுமானத் துறையில் 13,566 பணியிடங்களும் காலியாக உள்ளன. சில்லறை வர்த்தகத் துறையில் 12,721 பணியிடங்களும், உணவுத்துறையில் 10,478 பணியிடங்களும் உள்ளன. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு ஜேர்மன், பிரெஞ்சு அல்லது இத்தாலி மொழி ஆகிய இந்த மொழிகளில் ஒரு மொழி தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகும். இதுபோக உங்கள் திறமைகளை படம் பிடித்து காட்டும் ஒரு நல்ல சிவியும் அவசியம் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். இந்திய மாநிலம் கர்நாடகாவில் உடுப்பியைச் சேர்ந்த 25 வயது இளம்பெண் ஒருவர் ஆன்லைன் மோசடியால் 2 லட்சம் ரூபாயை இழந்துள்ளது அதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் உடுப்பியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் ஆன்லைனில் வேலை சம்பந்தமான மோசடியில் சுமார் 2 லட்சம் ரூபாயை இழந்ததாக பரபரப்பு தகவல் ஒன்றை கூறியுள்ளார். அர்ச்சனா என்ற இந்த பெண் பகுதி நேர வேலைக்காக ஆன்லைனில் தேடிய போது இன்ஸ்டாகிராம் இணைப்பு ஒன்றினை கிளிக் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு வாட்ஸ்அப் மூலம் சில குறும் செய்திகள் வர தொடங்கியுள்ளது. அதில் சிறந்த பகுதி நேர வேலை வாய்ப்புகள், Amazon freshers job in India மூலம் வேலை செய்து அதிக பணத்தை ஈட்டலாம் என்ற விளம்பரத்தை பார்த்துள்ளார். அமேசான் தளத்தில் முதலீடு செய்வதால் பாதிப்பு இல்லை என்று நினைத்த அவர் அங்கு கொடுக்கப்பட்ட UPI ஐடிக்கு வெறும் 6 நாட்களில் சுமார் 1,94,000 போட்டு ஏமாந்துள்ளார். அவர் அனுப்பிய பணத்திற்கு எந்த ஒரு ரசீதும் கிடைக்காத நிலையில் தான் ஏமாற்றப்பட்டுள்ளதை உணர்ந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். குறித்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒன்லைன் வணிக நிறுவனமான அமேசான் தற்போது பிளாக் ஃப்ரைடே சேல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமேசான் நிறுவனமானது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பிளாக் ஃப்ரைடே சேல் விற்பனைக்கான அதிகாரப்பூர்வ தொடக்க தேதியை வெளியிட்டுள்ளது. இதனால் பல்வேறு தயாரிப்புகளும் தள்ளுபடி விலையில் கிடைக்கும்.
இந்த சேல் நவம்பர் 21ஆம் திகதி முதல் டிசம்பர் 2ஆம் திகதி வரை நடைபெறும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மனிதர்களுக்கு பின் உலகத்தை ஆட்சி செய்யும் விலங்கு பற்றிய தகவலை விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். ரோபோக்கள் ஒரு நாள் உலகை ஆக்கிரமிக்கும் என்று நீண்டகாலமாக நம்பப்பட்டு வரும் நிலையில் மனிதர்களுக்கு பின் உலகத்தை விலங்கு ஆட்சி செய்யும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த டைனோசர்கள், மிகப்பெரிய யானைகள் உட்பட பல விலங்குகள் அழிந்துவிட்டன. தற்போது மனிதர்கள் பூமியில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். ஆனால் தற்போது நடந்து கொண்டிருக்கும் போர்கள் மற்றும் காலநிலை மாற்றத்தால் மனிதர்கள் தங்கள் சொந்த உலகத்தை அழிக்கும் விளிம்பில் உள்ளனர். இது தொடர்பாக ஏராளமான ஆராய்ச்சிகளை விஞ்ஞானிகள் செய்து வருகின்றனர். அந்த வகையில் புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உயிரியல் வல்லுநராக பணியாற்றும் டிம் கோல்சன் என்பவர் மனிதர்கள் முற்றிலுமாக அழிந்துவிட்டால் கடலில் வாழக்கூடிய ஒக்டோபஸ் உயிரினங்கள் அடுத்த நாகரிகத்தை உருவாக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒக்டோபஸ்கள் அதிக புத்திசாலித்தனம், சாமர்த்தியம், ஆர்வம் மற்றும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் திறன் ஆகியவற்றை கொண்டிருக்கின்றன என்றும் விளக்கியுள்ளார். கடலில் வேட்டையாடுவதற்கான வழிகளை மனிதர்கள் கண்டுபிடித்தது போல நிலத்தில் வேட்டையாடுவதற்கான வழிகளை ஒக்டோபஸ்கள் கண்டுபிடிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜேர்மன் மருத்துவமனை ஒன்றில் ரோபோ ஒன்று 120க்கு அதிகமான வகையான உணவுகளை சமைத்து அசத்தி வருகின்றது. மனிதர்களின் உதவி இல்லாமலே நாளொன்றிற்கு 3000 பேருக்கு உணவு தயாரிக்கின்றது அந்த ரோபோ. மருத்துவமனை இயக்குநரான டேனியல்லாவிடம் இது என்ன ஆட்குறைப்பு நடவடிக்கையா என்று கேட்டால், இல்லை, இரவு பகல் என பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு கண்ட நேரத்துக்கு உணவு சமைத்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதற்கு சரியான ஆட்கள் கிடைக்காமல் போகவே அதனால் தான் இந்த ரோபோவை பயன்படுத்துகிறோம் என்கின்றார். இதற்கிடையில் அந்த ரோபோ தயாரிக்கும் உணவை சாப்பிடும் மருத்துவமனை ஊழியர்களும் உணவை ஆகா ஓகோவென புகழ்கின்றார்கள். ஆக பணியாளர் தட்டுப்பாட்டுக்கு ரோபோக்கள் தான் தீர்வா என்ற கேள்வியும் இப்போது எழுந்துள்ளது. கடந்த மாதம் அக்டோபர் மாதம் 24ஆம் திகதி கனடாவின் டொரண்டோவில் வேகமாக சென்று கொண்டிருந்த டெஸ்லா கார் ஒன்று சாலையின் நடுவிலிருந்த தடுப்புச் சுவரில் மோதியது. மோதிய வேகத்தில் கார் தீப்பிடிக்க அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ரிக் கார்வர் என்பவர் இரும்பு கம்பியொன்றின் உதவியால் கார் ஜன்னலை உடைத்து காரிலிருந்த 20 வயதான ஒரு இளம் பெண்ணை காப்பாற்றியுள்ளார். ஆனால் காருக்குள் கரும்புகை சூழ்ந்திருந்ததால் மேலும் 4 பேர் காருக்குள் சிக்கி தப்பிக்க போராடிக் கொண்டிருந்ததை தான் உணரவில்லை என்றும் கூறியுள்ளார். உயிர் தப்பிய அந்த இளம்பெண்ணின் நண்பர்கள் 4 பேரும் இந்த கோர விபத்தில் உடல் கருகி பலியாகிவிட்டார்கள். இந்நிலையில் கார் விபத்தில் உயிர் தப்பிய ஒரே ஒரு இளம்பெண்ணை காப்பாற்றியவரான நிக் விபத்து குறித்து சில விடயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். காருக்குள் அந்த இளம்பெண் கார்கதவை திறக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்ததை தான் கண்டதாக தெரிவிக்கும் அவர், தான் இரும்பு கம்பி ஒன்றின் உதவியால் ஜன்னல் கண்ணாடி ஒன்றை உடைத்து அந்த பெண்ணை மீட்டதாகவும் தெரிவிக்கின்றார். ஒருவேளை கார் மோதிய வேகத்தில் காரின் பேட்டரி செயலிழந்திருக்கக்கூடும். அதனால் காரை கதவை திறக்க முடியாமல் சந்தேக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். விடயம் என்னவென்றால், வழக்கமான பல கார்களைப் போல் இல்லாமல் டெஸ்லா காரின் கதவுகள் எலக்ட்ரானிக் முறையில் செயல்படக்கூடியவையாகும். ஆனாலும் டெஸ்லா கார்கள் விபத்துக்குள்ளாகி அதன் கதவுகள் செயல்படாமல் போகும் நிலையில் கதவை திறக்க ஒரு வழியுள்ளது. அதாவது கார் கதவில் பொருத்தப்பட்டுள்ள ஒரு சிறிய பேனலை திறந்தால் அதில் ஒரு கேபிள் இருக்கும். அதை பிடித்து இழுத்தால் கார் கதவு திறந்துவிடும். ஆனால் இந்த பேனல் குறித்து விவரம் அநேகம் பேருக்கு தெரியப்படுத்துவதில்லை. இன்னொரு விடயம் என்னவென்றால், கார் விபத்துக்குள்ளாகும் நிலையில் இப்படியொரு பேனலை திறக்க வேண்டும் என்றும் அதற்குள் இருக்கும் கேபிளை பிடித்து இழுக்க வேண்டும் என்றும் யோசிக்கும் நிலையிலும் யாரும் இருப்பதில்லை. விபத்தில் சிக்கிய பதட்டத்தில் இருக்கும் யாரும் இப்படியெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாதவும் என்கின்றார்கள் துறைசார் நிபுணர்கள். பிரித்தானியாவில் ஒரு தம்பதிக்கு லொட்டரியில் 114 மில்லியன் பவுண்ட்ஸ் பரிசு விழுந்துள்ளது. வட அயர்லாந்தில் மொரியா என்னும் இடத்தில் வாழ்ந்து வரும் பிரான்சஸ் கொனலி தம்பதியருக்கு 114 பவுண்ட்ஸுகள் பரிசாக விழுந்துள்ளது. அந்த பணத்தில் சுமார் 60 மில்லியன் பவுண்டுகளை அவர்கள் தங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொடுத்து விட்டார்கள். அத்துடன் 2 தொண்டு நிறுவனங்களையும் துவங்கி பலருக்கு உதவியும் செய்து வருகின்றார்கள். சரி, இவ்வளவு பெரிய தொகை பரிசாக கிடைத்ததே, முதன் முதலில் என்ன வாங்கினீர்கள் என்று கேட்டால் விழுந்து விழுந்து சிரிக்கின்றார் பிரான்சிஸ். எங்களுடைய லொட்டரியில் பரிசு கிடைத்த விடயத்தை குடும்பத்தினரிடம் சொல்வதற்காக எல்லாருமாக ஒரு ஹோட்டலுக்கு சென்றோம். அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது நான் தேவையான உடைகள் சிலவற்றை எடுத்து வரவில்லை என்பது. ஊடகவியலாளர்களை சந்திப்பதற்கு எல்லோரும் தயாராகிக் கொண்டிருக்க நான் எனது மகளை ரகசியமாக அழைத்து இருவரும் துணிக்கடைக்கு சென்றோம். அப்படியானால் நான் முதன் முதலில் வாங்கிய பொருள் 3 ஜோடி உள்ளாடைகள் தான் என்று சிரிக்கின்றார் பிரான்சஸ். அவரது கணவரான படியோ நான் ஒரு பாக்கெட் கடிகாரம் வாங்கினேன் என்கிறார். விடயம் என்னவென்றால், பிரித்தானிய லொட்டரி வரலாற்றில் மக்கள் வென்ற பரிசுத் தொகையில் இது 4வது மிகப்பெரிய தொகை என்பது குறிப்பிடத்தக்கது. நான் கூறிய செய்திக்குறிப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.